இந்த அர்ச்சனா இருந்துட்டு இப்படி மாட்டிக்குவா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா இல்லாம அவங்க ஃப்ரெண்டு கிட்ட போய், அதாவது இதுக்கு முன்னாடியே அவங்க ஃப்ரெண்டுக்கு நல்லா வந்து இப்ப என்ன புரிஞ்சிருக்கணும். அதாவது இவ ஒரு வேலைக்காக கூப்பிடுறா அப்படின்னா, ஏதோ ஒரு காரணம் காரியம் இல்லாம கூப்பிட மாட்டா அப்படின்ற மாரி சொல்லி முதல்லயே அந்த கைய வந்து பார்த்தீங்கன்னா உடைச்சாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விஷம் கலந்த அந்த ஒரு இத இருக்கு பார்த்தீங்களா, இடியாப்பம். அத வந்து பார்த்தீங்கன்னா குடுத்து இப்போ கொல்ல பார்த்துருக்கா. அதாவது அதோட வீரியத்தன்மை எவ்வளோ இருக்கு? என்ன ஆகும்? ஏதாகும்? அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அர்ச்சனா வசமா சிக்கிறதுக்கு அதுவே ஒரு முதல் படியாயிடுச்சு. அதாவது அவங்க ஃப்ரெண்டே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போட்டு குடுக்க போறாங்க. அதாவது நம்ம சூர்யா இருந்துட்டு, இது எல்லாத்துக்குமே காரணம் அர்ச்சனா தான். இங்க எதனா ஒண்ணு நடந்துச்சு அப்படின்னா, அந்த அர்ச்சனாவ நான் சும்மா விட போறது கிடையாது. கண்டிப்பா அந்த அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா, இனிமே வசமா சிக்க தான் போறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சூர்யா இருந்துட்டு அந்த அர்ச்சனாவோட முகத்திரைய வந்து பார்த்தீங்கன்னா கிழிக்கிறாங்க. அதாவது இது எல்லாத்தையுமே அவ தான் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறாங்க. கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அர்ச்சனாவ வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்கிறாங்க. ஒரு பக்கம் நந்தினிக்கு சரியான கோவம் வந்துட்டு இந்த அர்ச்சனாவ அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்டுறாங்க. உன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் நம்பனல்ல. என்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா செருப்பால அடிக்கணும். அவர் சொல்லும்போது கூட நீங்க அப்படி பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நினைச்சேன் அப்படின்ற மாரி சொல்றாங்க. இந்த வீடியோ.